இதனுடைய இன்னொரு எக்ஸ்பான்ஷன் எங்கே வருகிறதுனா அடுத்தவர்களுக்கு கொடுப்பது. பரோபகாரத்தில் வந்து நிற்கக்கூடிய விஷயம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பது. மற்றவர்களுக்கு பொருள்களை கொடுத்தார்கள், ஏன் உயிரை கூட கொடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான கதைகள் நம்முடைய பாரம்பரியத்தில் நிறைய. ஒரு புறாவை காப்பாற்றுறதுக்காக ஒரு அரசர் தன்னுடைய தசையையே கொடுத்தார். புறாவுக்காக கொடுத்த சிபிச் சக்கரவர்த்தி அப்படின்னு பார்க்குறோம். சங்க இலக்கியம்னு தேடிட்டு போனால் அங்கே நிறைய வள்ளல்களை பற்றின விஷயங்கள் இருக்குது. முதலேழு வள்ளல்கள், இடையேழு வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள். 3 சங்கத்திலையும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் 7 7 வள்ளல்கள். நமக்கு எல்லா பேரும் இப்போ நினைவில் இருக்கிறது இல்லை, சில பேரெல்லாம் விட்டுடுறோம், மறந்தே போச்சு இப்பெல்லாம். ஆனால் 21 வள்ளல்கள். இந்த 21 வள்ளல்களை பற்றியும் நிறைய சங்கதிகள், நிறைய தகவல்கள் அங்கங்கே அங்கங்கே இலக்கியத்தில் உண்டு. குறைஞ்சபட்சம் கடையேழு வள்ளல்களை பற்றியாவது ஒரு சில பெயர்களாவது தெரிஞ்சிருக்கும். வல்வில் ஓரி, பாரி, அதியமான் அப்படின்னெல்லாம் இந்த வள்ளல்கள். அதியமான் என்ன பண்ணினார்? தனக்கு யாரோ கொண்டு வந்து கொடுத்தார்கள் ஒரு நெல்லிக்கனியை. அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா நிரந்தரமாக இருக்கலாம், சிரஞ்சீவியாக இருக்கலாம், இது எனக்கு வேண்டாம், நல்ல சான்றோராக இருக்கக்கூடிய அவ்வை பாட்டிக்கு இது போனால் அவள் நன்றாக இருப்பாள் அப்படின்னு சொல்லி, எங்கே ஒரு அரசன் உயிர் வாழ்வதை விட புலவராக இருக்கக்கூடிய, வித்யை நிறைய இருக்கக்கூடிய, புலமை இருக்கக்கூடிய, கல்வி கேள்விகளில் சிறந்த ஒருவர் வாழ வேண்டும்ங்கிற ஆசை, அதையே கொண்டு போய் கொடுத்தார். அதே மாதிரி தான் பாரியை பற்றிய கதையும் பார்த்துருக்கோம். காற்றுல ஆடித்து ஒரு முல்லை கொடி, காத்தடிச்சா கொடி ஆடும், பாட்டே உண்டு இல்லையா? கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா. காற்று அடிச்சுதுன்னா ஒரு மெலீஸாக இருக்கிற ஒரு ட்வைனர், ஒரு க்ரீப்பர் கண்டிப்பாக ஆடத்தான் ஆடும். அங்கே அந்த கொடி அப்படி அசைஞ்சுது, கொஞ்சம் வேகமாக அசைஞ்சிருந்துருக்கணும்.
கொஞ்சம் வேகம் மாத்திரமில்லை, அந்த கொடி கொஞ்சம் நீளமான கொடியாக கொஞ்சம் ஒசரத்தில் படர்ந்திருந்திருக்கணும். அந்த கொடி அசையறதை பார்த்த உடனே அதுக்கு ஒரு ஆதாரம் இல்லாமல் ஆடுகிறது. இந்த காற்றுல ரொம்ப வேகமாக ஆடித்து கொடினா அந்த காற்றோட வேகத்தில் அது அப்படியே மண்ணுலேருந்து பேத்துன்னு வந்துடும். அதுக்கு ஒரு ஆதாரம் இருந்தால் அது ஆடாமல் இருக்கும், நன்றாக வளரும். அந்த மன்னன் என்ன நினச்சிருக்கணும்? இந்த கொடி இவ்வளவு ஆடுகிறதே, இதற்கு ஒரு ஆதாரம் தர வேண்டும் அப்படின்னு போய் வேக வேகமாக அதற்கு தன்னுடைய தேரை கொண்டு போய் நிறுத்தினார். இந்த தேரை கொண்டு போய் நிறுத்தினார்னு சொல்லும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெர்ஸ்பெக்டிவ்ல சில கேள்விகள் எழும். இன்னைக்கு இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ்னு ஏன் சொல்கிறோம்னாக்க, இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய சில பார்வைகள் வேற. அந்த பார்வையில் சில கேள்விகள் வரும். ஒரு பெரிய தேரை கொண்டு போய் நிறுத்தி இருக்கணுமா? ஒரு சின்ன கொடிக்கு ஒரு பெரிய தேரை நிறுத்தி இருக்கணுமா? அதுக்கு ஒரு கம்பு நட்டிருந்தா போறாதா? இப்படியெல்லாம் சில கேள்விகள் வரும். இந்த மகாசுவாமியே சொல்கிறார், மூளையை வைத்துக்கொண்டு சில விஷயங்களை நாம் எடை போடுவோம், அந்த மூளையை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இது மனசால பண்ண வேண்டிய ஆராய்ச்சி, இது மூளையை வைத்துக்கொண்டு பண்ணுகிற ஆராய்ச்சி இல்லை. இதெல்லாம் இவ்வளவுலாம் கொடுத்துருக்கணுமா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏதோ ஒரு ரெஃபரன்ஸில் வீரத்தை பற்றி சொல்கிறார். வீரம்னு சொன்னோன்னா அவருக்கு ரெண்டு பேர் பேர் நினைவுக்கு வருகிறது. யார் ரெண்டு பேர்னா, மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பேர், பாண்டவர்களில் ரெண்டு பேராக இருக்கிற பீமன், விஜயன். பீமன், பீமனுடைய தம்பி அர்ஜுனன். இந்த ரெண்டு பேரையும் சொல்லணும். சொல்லிட்டார், மிடுக்கிலாதானை வீமனை விஜயனை. அடுத்த வரி ஆரம்பிக்கிறார், கொடுக்கிலாதானை. இப்போ மகாபாரதத்தை பற்றி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கும்போது கொடுக்கிலாதானை அப்படின்னு வந்தால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆட்டோமேட்டிக்காக கர்ணன் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கொடைவள்ளலாக இருந்தவன் கர்ணன் அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணார், மிடுக்கிலாதானை பீமனை விஜயனைன்னு சொல்லிட்டு கொடுக்கிலாதானை பாரியையினர். எங்கேயோ சம்பந்தமே இல்லாமல் வருகிறாரேனா அதற்கு ஒரு காரணம் உண்டு. கர்ணன் கொடுத்தவன் தான்.
நிறைய கொடுத்தவன் தான் கர்ணன், கொடுத்தவன்னு நிறைய கதைகள்லாம் உண்டுதான். ஆனால் நான் கொடுக்கிறேங்கிற எண்ணத்தோட கொடுத்தவன். ஆனால் பாரி அந்த எண்ணத்தோட பண்ணலை. அந்த முல்லை கொடி அப்படி அசைகிறதுன்னு பார்த்த உடனே ஓடி போய் அதற்கு தன்னுடைய தேரை நிறுத்தின போது, இந்த தேர்னால் அதுக்கு பிரயோஜனம் உண்டா? இந்த தேரை நான் கொடுப்பதற்கு பதிலாக ஒரு கம்பை நட்டு வைக்கலாமா? தேர் எவ்வளவு பெரிய சொத்து, இதனுடைய பணம் செலவு எவ்வளவு, அந்த கணக்கெல்லாம் போடலை. அங்கே மூளையினால் அலசி ஆராயலை. மனசு தவிச்ச உடனே அந்த மன தவிப்புக்கு ஓடி கொண்டு போய் அந்த தேரை நிறுத்தினாரே, அதுதான் கொடை. அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணினார்னா, மிடுக்கிலாதானைன்னு அங்கெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு கொடுக்கிலாதானை பாரியைன்னு இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டார். அப்போ இது மூளையை வைத்து கொண்டு செய்யக்கூடிய அலசல் ஆராய்ச்சி இல்லை, மனசினுடைய தவிப்பு இல்லை, மனசினுடைய அன்பு. அன்பு பொங்கி பீரிட்டு வரும்போது அப்படியே சொல்லுவார், அன்பு பீரிட்டு கொண்டு வரும்போது மூளையை வச்சு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதுக்கு மகாசுவாமி ஒரு கதை கூட சொல்லுவார். இந்த கதை சில புராணங்களில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகாபாரதத்தில் ஒரு பகுதியில் இருக்கிற கதை. வேற சில புராணங்கள்லையும் இந்த கதையை பார்க்க முடியும். இதற்கு கபோத உபாக்கியானம்னே பேர். உபாக்கியானம்னு சொன்னால் கிளைக்கதைன்னு அர்த்தம். குச்சேல உபாக்கியானம் அப்படின்னு பார்க்குறோமா இல்லையா? மெயின் ஸ்டோரி ஒன்று இருக்கும். இந்த மெயின் ஸ்டோரியில் அப்பப்போ அப்பப்போ ஏதாவது சில கிளைக்கதைகள்லாம் வரும். அந்த மாதிரியான கிளைக்கதைகளில் ஒன்று இந்த கபோத உபாக்கியானம். கபோதம் அப்படின்னா புறான்னு அர்த்தம். இது ஒரு புறாவின் கதை. புறாவுக்காக, புறாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தசையை கொடுத்த அரசன், அந்த பெயர் நமக்கு தெரியும். இப்போ ஒரு மனுஷனை காப்பாத்துறதுக்காக புறா என்ன பண்ணித்துங்கிறது தான் இந்த கபோத உபாக்கியானம். ஒரு வேடன், அவன் காட்டில் வேட்டையாடுறதுக்காக பல இடங்கள்ல சுத்தின்னு இருக்கான். அப்போது மரத்தில் கீழ்கிளையில் ஒரு பெண் புறா உட்காந்துருக்கு. மேல் கிளையில் அந்த பெண்ணுடைய ஜோடியான ஆண் புறா இருக்கு. இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பெண் புறாவை பிடிச்சிட்டான்.
தன்னுடைய ஜோடி புறா அதை விட்டு பிரிந்து இருக்க முடியாதுங்கிற நிலைமையில் அந்த ஆண் புறா வருத்தப்படுகிறது. ஆனால் அவன் அதை பிடிச்சு வலையில் போட்டு கட்டி வச்சுட்டான். அங்கேருந்து அவன் புறப்பட்டு போகணும். அவன் வந்து பிடிச்ச நேரம் கொஞ்சம் மாலை நேரம், இருட்ட தொடங்கி இருந்தது. கொஞ்ச நாழியில் நல்ல மழை வரும் போல சிலு சிலுன்னு காற்று வந்தது. அவனால் அந்த இருட்டில் அங்கேருந்து புறப்பட்டு போக முடியல. குளிர வேற ஆரம்பிச்சுது. அவன் அந்த குளிரில் நடுங்கிண்டே, வலையில் இருக்கிற பெண் புறா அப்படியே இருக்குது, இந்த குளிரில் நடுங்கிண்டே அங்கே நின்றுட்டுருக்கான். இந்த ஆண் புறா அங்கேருந்து பார்த்துது. பார்த்த ஆண் புறா நினச்சிதான், அடடா காட்டுக்கு வந்தான், நாம் இருக்கிற நம்முடைய வீடான காட்டுக்கு இவர் வந்திருக்கார். யாராவது நாம் வசிக்கக்கூடிய இடத்துக்கு வந்தால் அந்த அதிதிக்கு உபச்சாரம் பண்ணணும். இந்த காட்டுக்கு அதிதியாக இவர் வந்திருக்கார். வந்த இடத்துல குளிரில் தவிக்கிறார். அதிதி கஷ்டப்பட்டா அதை பார்த்துன்னு இருக்கக்கூடாது, அவருக்கு என்ன வேணுமோ அதை பண்ணணும். அதனால் என்ன பண்ணலான்னு அப்படி பார்த்துது. இத்தனைக்கும் அந்த ஆண் புறாவின் ஜோடி பெண் புறாவைத்தான் அவன் பிடிச்சி வச்சிருக்கான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்த அந்த புறா, சரி இவருக்கு என்ன பண்ணலாம், இவருக்கு இப்போ குளிர் போகணும், அப்போ குளிர் போக்குறதுக்கு என்ன வழின்னு பார்த்தது. அதால் பறந்து போக முடியும் இல்லையா, அந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் போய் பறந்து, காட்டு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்ட அந்த பறவைகளுக்கும் அந்த விலங்குகளுக்கும் பார்வை நம்ம விட நன்றாக இருக்கும். அங்கேயும் இங்கேயுமா போய் கொஞ்சம் காஞ்ச குச்சி எல்லாம் கொண்டு வந்து அவர் முன்னால் போட்டுது. அந்த காஞ்ச குச்சியை கொண்டு வந்து போட்டதுக்கு என்ன அடையாளம், என்ன அர்த்தம்னா, இதோ இந்த குச்சியெல்லாம் போடுறேன், இதை வச்சு கொஞ்சம் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொள். இந்த குச்சியெல்லாம் கொண்டு வந்து போட்டுது. அந்த வேடனுக்கு புரிஞ்சுது, ஏதோ மேலேந்து அப்படி குச்சி கீழே விழுகிறது விழுகிறது, ஆஹா ஏதாவது பண்ணி கொஞ்சம் நெருப்பு மூட்டிக்கலாம் அப்படின்னு பார்க்கறச்சே எதை வச்சு நெருப்பு மூட்டுறது, எதை வச்சு நெருப்பு மூட்டுறது? அந்த காலத்தில் சிக்கி முக்கி கல்னு ஒன்று சொல்லுவார்கள். அது அதற்கும் விளக்கம் கொடுக்கிறார் மகாசுவாமி. அது சிக்கி முக்கி இல்லை, ஒரிஜினலாக அதுக்கு என்ன பேருன்னா ஷிக்கி முக்கி. ஷிக்கி முக்கி, அதுக்கு தான் அந்த ஷிக்கி முக்கிங்கிறது தான் சிக்கி முக்கின்னு நம்ம கொஞ்சம் அதில் இக்க சேர்த்துட்டோம். இந்த ஷிக்கி முக்கி, ஷிக்கின்னா ஷிகை, சிகிவாகனன் அப்படின்னே பேர் முருகப்பெருமானுக்கு. தோகை இருக்கிறதுனால மயிலுக்கு ஷிகின்னு பேர். இந்த தோகை மாதிரி எது தோகை அல்லது ஷிகை, ஷிகைன்னு சொல்கிறோமா இல்லையா, அதுதான் அந்த ஷிகை இருக்கக்கூடியவர்கள் ஷிகி. இன்னும் சொல்ல போனால் சிவபெருமானுக்கு ஷிகின்னு ஒரு பேர் உண்டு. சிவ சகசிரநாமம் ஷிகி அப்படின்னே சிவபெருமானை அழைக்கும். ஏன்னா ஜட்டாபாரம் இருக்கக்கூடியவர், ஷிகை இருக்கக்கூடியவர், அவர் ஷிகி. இப்போ நெருப்புக்கு ஷிகின்னு ஒரு பேர் உண்டு. ஏன்னா அது எரியறச்சே மேலே அப்படியே கொழுந்து விட்டு எரிகிறதுன்னு சொன்னால் அசையக்கூடிய ஆடக்கூடிய அதனுடைய சிகை தானே, ஜட்டாபாரம் அசைகிற மாதிரி இருக்குங்கிறதுனால அதற்கு ஷிகி. முகினா என்ன, முகம்னா என்ன, வாய். தன்னுடைய வாய்ப்பகுதியில் தோகையை கொண்டது அக்னி. அதனால அக்னிக்கே ஷிகி முகி அப்படின்னு ஒரு பேர். எந்த கல் அக்னியை தோற்றுவிக்க முடியுமோ, பை ஃப்ரிக்ஷன் அந்த கல்லை உரசினா அக்னி தோன்றுமோ, அந்த கல்லுக்கே ஷிகிமுக்கி கல். பார்த்துட்டே இருந்தது இந்த புறா. காஞ்ச குச்சியெல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போச்சு. காட்டுப்பகுதியில் இக்னியஸ் ராக் இருக்கும், அதுதான் அந்த ஷிக்கிமுக்கி கல். அந்த இக்னியஸ் ராக்கில் கொஞ்சம் அப்படி ஒரு 2-3 கல்லையும் கொண்டு வந்து போட்டுது. அதால் எவ்வளவு தூக்க முடிஞ்சுதோ அந்த சைஸ் கல்லை கொண்டு வந்து போட்டுது. காட்டுப்பகுதியிலேயே உலாவி உலாவி பழக்கப்பட்ட அந்த வேடனுக்கு அந்த கல்லை பார்த்தோன்னே இந்த கல்லை உரசினா நெருப்பு வரும்னு தெரியும். அந்த கல்லை எடுத்து உரசினா அக்னியை மூட்டிக்கொண்டான். அந்த அக்னியில் குளிர் காய்ந்தான். குளிர் காய்ந்து கொஞ்ச நேரம் ஆனோடனே அவனுக்கே மனசு தோணித்து, அடடா ஒரு புறா தானே இதெல்லாம் கொண்டு வந்து போட்டுது, நாம் ஒரு புறாவை பிடிச்சு வச்சிருக்கோமே, இது தப்பில்லையா? நமக்கு உதவி பண்ணின அந்த புறா இருக்கிறச்சே நாம் இந்த புறாவை பிடிச்சு வச்சிருக்கலாமான்னு அந்த புறாவை அவிழ்த்து விட்டான், வலையிலேருந்து வெளியில விட்டான். இப்போ அந்த புறா யோசிச்சுதான், எது அந்த பெண் புறா, அது பார்த்துட்டே இருக்கு. குளிரில் நடுங்கிண்டு உக்காந்துட்டு இருந்தவனுக்கு இப்போ கொஞ்சம் அக்னி மூட்டி கொஞ்சம் குளிர் குறைஞ்சிருக்கு. இப்போ அந்த பெண் புறா யோசித்தது, என்ன இருந்தாலும் நாம் வாழற பகுதிக்கு வந்திருக்கிற அதிதிக்கு உணவு பரிமாறி உபச்சாரம் பண்ண வேண்டாமா? இப்போ என்ன உணவு போய் கொண்டு வர்றது, இருட்டு வேற வர ஆரம்பிச்சாச்சு, அவனுக்கு பசிக்குமே, என்ன உணவை கொண்டு வருவதுன்னு பார்த்தது. அதுக்கு தெரிஞ்ச ஒரே வழி, பேசாமல் இந்த நெருப்பில் விழுந்துடலாம், நெருப்பில் விழுந்துட்டா நம்ம உடம்பே அவனுக்கு மாமிச உணவாகி போகும்னு அது நெருப்பில் பொத்துன்னு விழுந்தது. இதை பார்த்த ஆண் புறா இந்த நேரத்தில் ரொம்பவே பசிக்கும், நாமும் போய் நெருப்பில் விழுந்துடலான்னு அதுவும் நெருப்பில் விழுந்தது. தனக்கு தீங்கு பண்ணினவனுக்கு கூட அதிதியாக வந்த ஒருவருக்கு உபசாரம் செய்யாமல் இருக்கக்கூடாது என்கிற தர்மத்தின்படி தங்களுடைய உயிரையே தியாகம் செய்த அந்த புறாக்களை பற்றிய கதைதான் கபோத உபாக்யானம். இதை சொல்லிட்டு மகாசுவாமி சொல்றார், இப்படி ஒரு பாரம்பரியம் அந்த பறவைக்கு கூட அடுத்தவர்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய பாரம்பரியம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம கிட்ட இருக்கிறத மற்றவர்களுக்கு கொடுத்து வாழுகிற வாழ்க்கைங்கிறத நாம புரிஞ்சுக்க வேண்டாமா? இதுல சில பேர் கொடுத்ததை பற்றி கொஞ்சம் நெருடலான சங்கதிகள் உண்டு. கொஞ்சம் நெருடலான விஷயங்கள். நெருடலானா இதெல்லாம் கேட்பாரா சுவாமி அப்படின்னு நாம் சொல்லுவோம். அந்த மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. 63 கதையில் இப்போ தான் 63 பங்குனி உத்திரத்தோடு அந்த உற்சவம் முடிஞ்சிருக்கு. 63ல் சில பேர் கதைகள்லாம் கொஞ்சம் நமக்கு இப்போ இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா அவ்வளவா புரியாது. புரியாதுங்கிறது மாத்திரமில்லை, சில விஷயங்களை கேட்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். பிள்ளைக்கரியே போட்டவர் ஒருத்தர், சிறு தொண்டர்னு ஒருத்தர் வீட்டு வாசல்ல வந்து நின்னார் ஒரு சிவத்தொண்டர். அவரை பார்த்த உடனேயே தெரிஞ்சுது அவர் கொஞ்சம் வித்தியாசமான வழிமுறையை சேர்ந்தவர் அப்படிங்கிறது. உணவருந்துங்கள், உபச்சாரம் பண்ணணும் அப்படின்னார்கள். அவர் சொன்னார், இல்லை, நான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே உணவருந்துவது, அதுவும் கூட 5 வயது பாலகனாக இருக்க வேண்டும், அவனை சமைத்து போட்டால் மட்டுமே உண்ணுவேன் அப்படின்னெல்லாம் அவர் ஒரு பெரிய பட்டியல் போட்டார். வீட்டுக்கு ஒரே பிள்ளையாக இருக்கணும், அவனுக்கு உடம்புல எந்த குறையும் இருக்கக்கூடாது, தாய் பிடித்து கொள்ள தந்தை அறிய அப்படின்னெல்லாம் சொன்னார். இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் செய்தார் சிறு தொண்டருங்கிறது தான் வரலாறு. செயற்கரியங்கிறது மாத்திரமில்லை, நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒன்று அப்படின்னு நினைக்கிறோமே, இதை பற்றி மகாசுவாமி சொல்றார், கொஞ்சம் ஆவேசமாக கொடுத்தவர்கள்னர். கொஞ்சம் ஆவேசமாக. ஏன் அந்த ஆவேசம் வந்ததுன்னா, எதுவுமே தன்னுடையது இல்லை அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது, பரிபூரணமான பணிவும் பக்தியும் இருக்கும்போது அதை கூட அவர்களால் ஆவேசமாக செய்ய முடியும்.
அப்படி ஆவேசமாக கொடுக்கறது மாத்திரமில்லை, அடுத்தவர்களுக்கு கொடுப்பதுங்கிறது தான் a mandatory duty, mandatory responsibility என்றே இந்த பாரம்பரியம் வைத்திருக்கிறது. அப்படி கொடுத்தவர்களைத்தான் வள்ளல்கள் என்றே இந்த பாரம்பரியம் அடையாளம் காட்டுகிறது.